வாழ்க்கையை உண்மையில் உணர்த்தும் 12 விஷயங்கள். நம்பர் 1, சத்தமான குரலில் பேசப்படுவதெல்லாம் உண்மை என்றும் மென்மையான குரலில் சொல்லப்படுவது பொய் என்றும் நினைக்காதீர்கள். வலிமையான உண்மைகள் பல மெல்லிய குரலில் தான் வெளிப்படும். நம்பர் 2, உங்களின் சிறந்த செயலை எல்லோருமே பாராட்டுவார்கள் என்றும் எதிர்பார்க்காதீர்கள். பலரும் தங்களுக்கு பிடித்ததை நீங்கள் செய்தால்தான் பாராட்டுவார்கள். அப்படிப்பட்ட பாராட்டுகளுக்கு மயங்காதீர்கள். நம்பர் 3, உங்களை நிறைய பேர் வெறுத்தால் நீங்கள் தவறானவர் என்று அர்த்தமில்லை. உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத போது, தாங்கள் நினைத்ததை செய்ய வைக்க முடியாத போது சிலர் உங்களை வெறுக்கலாம். அது உங்களின் தவறல்ல. நம்பர் 4, உணர்வுகள் தற்காலிகமானவை. கோபமோ எரிச்சலோ அந்த உணர்வின் தாக்கத்தில் நீங்கள் ஏதேனும் முடிவுகள் எடுக்கலாம். அந்த முடிவுகளின் விளைவுகள் நிரந்தரமானவை. எனவே முடிவுகளை கவனமாக எடுங்கள். நம்பர் 5, ஓய்வெடுக்கும் நேரம் போக மற்ற நேரங்களில் ஏதோ ஒரு வேலையில் உங்களை பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் ஏதேதோ விஷயங்கள் குறித்து யோசித்து குழம்ப மாட்டீர்கள். கடந்த கால தவறுகளை நினைந்து வருந்த மாட்டீர்கள். நம்பர் 6, உங்களை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எப்படி எதிர்வினை நிகழ்த்துகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். உங்களுக்கு தொடர்பில்லாத எதை எதையோ நினைத்து நிம்மதியை தொலைக்காதீர்கள். நம்பர் 7, நீங்கள் சொல்லும் அறிவுரைகளை யாரும் பின்பற்றுவதில்லை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பார்த்தே கற்றுக்கொள்கிறார்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்ல முன்மாதிரியாக இருங்கள். நம்பர் 8, ஏதோ ஒரு சூழலில் யாரோ ஒருவருடன் விவாதம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றலாம். அவர் சொல்லும் கருத்தில் உடன்பாடு இல்லாமல் போகலாம். ஆனால் அவர் உங்களின் அன்புக்குரியவர் என்றால் விவாதத்தை தவிர்த்து விடுங்கள். கருத்துக்களை விட உறவுகள் முக்கியம். நம்பர் 9, உங்களை பற்றி உங்களை விட நன்றாக அறிந்தவர் வேறு யாரும் இல்லை. நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று அடுத்தவர்கள் தீர்மானிக்க கூடாது. அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நம்பர் 10, நீங்கள் செய்யும் 100 நல்ல விஷயங்களை இந்த உலகம் எளிதில் மறந்துவிடும். ஆனால் ஒன்றை தவறை நீண்ட காலம் நினைவில் வைத்திருக்கும். எனவே செயல்களில் கவனமாக இருங்கள். நம்பர் 11, நாம் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் வாழும் சூழல் முடிவு செய்வதில்லை. நாம் எடுக்கும் முடிவுகளை அதை தீர்மானிக்கின்றன. சிறந்த முடிவுகளை எப்போதும் எடுங்கள். நம்பர் 12, சில நேரங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள், நெருக்கடிகள், துன்பங்கள் நேரலாம். அதற்காக நொந்து கொள்ளவோ நம்மை சபித்துக் கொள்ளவோ தேவையில்லை. எப்போதும் எதை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் இவை நிகழாது. இந்த 12 விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.